பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை, நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரை, ஐயாவை பொறுத்தவரை, அவர் எடுக்கிற முடிவு சமூக நீதி பல சமூகங்களை வாழ வச்சது.
ஆமா.
அவர் வாங்கி கொடுத்த அந்த 20% மிக பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு 118 சமூகங்களை வாழ வச்சது. இவர் எடுக்கிற முடிவு ஊடகத்தில் இருக்கிற பல பேருக்கு சோறு போடுது. விளம்பரத்தை தேடி போற தலைவர் யாரு, போராட்டத்தை தேடி போற தலைவர் யாரு அப்படிங்கிறது கூட தெரியாம இந்த இனிக்கோ இருதயராஜ் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருந்தார். அவர் வந்து ஒரு கிறிஸ்துவ மத அமைப்பை வச்சிருந்தாருங்கிறீங்க. அந்த மத அமைப்பை வச்சுக்கிட்டு அது அவங்களுக்கான சுதந்திரம், நாம அதை தடுக்கல. அந்த கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுக்க யார் போராடினாங்கன்ற உண்மையாவது இந்த இனிக்கோ இருதயராஜுக்கு தெரியுமா? தலைவரா இருந்தா என்ன, நிறுவனரா இருந்தா என்ன, இல்ல அன்புமணி தலைவரா இருந்தா என்ன, செயல் தலைவரா இருந்தா என்ன? எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் ஒண்ணுதான்.
ம்.
நான் ஏற்கனவே வந்து ஒரு சொல்லியிருக்கேன், நாங்க தைலாபுரத்துக்கும் போவோம், பனையூருக்கும் போவோம்.
சரி.
ஆனா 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 தேனாம்பேட்டை போக மாட்டோம், ராயப்பேட்டை லாய்ஸ் ரோட்டுக்கு போக மாட்டோம். அதெல்லாம் யாரும் கனவு காண வேண்டாம். வேறு எது வச்சிருந்தா என்ன சார் எங்களுக்கு?
மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே கலந்துரையாட மூத்த ஊடகவியலாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சார், 2-3 நாட்களா ஒரு பரபரப்பான அரசியல் சூழ்நிலை, இன்னைக்கு கொஞ்சம் அது தணிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதுல குறிப்பா வந்து திடீர்னு ஏற்படுற அரசியல் விஞ்ஞானிகள் அல்லது அரசியல் அறிவாளிகள் அல்லது அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க. இதுல பாதி பேர் பொழைக்க வந்தவங்க.
இல்ல இன்னொன்னையும் சேர்த்திக்கலாம் சார், இன்னொன்னையும் சேர்த்திக்கலாம்.
சொல்லுங்க சார்.
அரசியல் நிர்மூடர்கள்.
சரி சார். ஆனா எது எப்படியோ சார், இந்த ஒரு செய்தி தைலாபுரத்துல இருந்து வந்தது, தலைவர் மாற்றம் அப்படின்னு. ஆனா அந்த ஒரு செய்தியால பல குடும்பம் ஒரு 4 நாளா நல்ல சாப்பாடு சாப்பிடுது சார். இது எப்படி இருக்கு?
இல்ல, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை, நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரை, ஐயாவை பொறுத்தவரை, அவர் எடுக்கிற முடிவு சமூக நீதி பல சமூகங்களை வாழ வச்சது.
ஆமா.
அவர் வாங்கி கொடுத்த அந்த 20% மிக பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு 118 சமூகங்களை வாழ வச்சது. இவர் எடுக்கிற முடிவு ஊடகத்தில் இருக்கிற பல பேருக்கு சோறு போடுது. எப்படி பார்த்தாலும் வந்து எப்படி பார்த்தாலும்
ரிட்டையர்ட் ஆன பாதி பேருக்கு பென்ஷன் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு சார். தமிழ்நாடு கவர்மெண்ட்ல பென்ஷன் கிடைக்காம இருந்தவங்களுக்கு எல்லாம் பென்ஷன் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு.
இல்ல இல்ல எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, மகாபாரதத்துல கர்ணன் வந்து ஒரு அந்தணர் போய் கர்ணன்ட்ட வந்து யாசகம் கேட்கிறார், தர்மம் கேட்கிறார். அப்ப கர்ணன் என்ன பண்றாரு, இடது கையில வந்து ஒரு தங்க கிண்ணத்துல எண்ணெய வலது கையில ஊத்தி தன்னுடைய உடம்புல தடவிக்கிட்டு இருக்காரு, தேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. போய் கேட்ட உடனே கர்ணன் என்ன பண்ணாப்புல, அந்த இடது கையில இருந்த தங்க கிண்ணத்தை அப்படியே அந்த அந்தணருக்கு கொடுத்துட்டார் கர்ணன்.
அவன் வாங்கின எந்த கையில கொடுத்தா நான் வாங்கிட்டு பேசாம போக வேண்டியது தானே.
ஆமா.
அவன் அந்த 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 பாப்பான புத்தி போகல பாத்தீங்களா? உனக்கு தங்க கிண்ணத்தையே கொடுக்குறான், வாங்கிட்டு பேசாம போகணும்ல.
சரி. அப்போ
என்ன கேக்குறான், நீங்க பெரிய தர்மவான், நீங்க வந்து கேட்கறவங்களாம் இல்லைங்காம தர்மம் கொடுக்குறீங்க, ஆனா அந்த தர்மத்தை வலது கையில கொடுக்காம ஏன் இடது கையில கொடுக்குறீங்க? இந்த விதண்டாவாதமான கேள்வி எனக்கு தேவையா?
சரி.
ஒருவேளை அப்ப தமிழ்நாட்டுல அப்ப வந்து மகாபாரத காலத்துல மார்வாடிகள் இருந்திருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். இருந்திருந்தா வாங்கின வேகத்துல மார்வாடி கடைக்கு போயிருப்பான்.
ஆமா ஆமா.
வாங்கின உடனே இவன் கேட்ட கேள்விக்கு கர்ணன் சொன்னான் என்னன்னா, அது இந்த தங்க கிண்ணத்தை இடது கையிலிருந்து என்னுடைய வலது கைக்கு மாற்றுவதற்குள் அதனுடைய மதிப்பு என்னன்னு தெரிஞ்சு என்னுடைய மனசு மாறி வேற ஏதாவது சின்ன பொருளை உனக்கு நான் தானமா கொடுத்தா அது தானமா கொடுக்கறதுல அர்த்தம் இல்லையே.
மனசு மாறிடும். கரெக்ட்.
கொடுக்கின்ற தானத்தோடைய மதிப்பு என்னன்னு தெரியாம கொடுக்கறதும், அது இடது கை கொடுப்பது வலது கைக்கு தெரியாம கொடுக்கறது தான் தானம்னு கர்ணன் சொன்னான். அது கர்ணன் சரியா பண்ணாரோ இல்லையோ, இன்னைக்கு டாக்டர் ஐயா தான் கொடுக்கிற தானம் யாருக்குன்னே தெரியாம கொடுத்துட்டு இருக்கிறார்.
ஆமா. அதனால நீங்க உங்களுடைய போராளி மீடியா நேயர்களுக்கு ஏற்கனவே ஒரு பதிவுல ஒரு பலதரப்பட்ட திறமையாளர், அவருக்கு இதுதான் திறமைன்னு சொல்ல முடியாது, அப்படி ஒரு திறமையாளர் டாக்டர் காந்தராஜனுடைய திறமையெல்லாம் நீங்க வர்ணிச்சிருந்தீங்க. அவரு கூட இப்ப கடைசியா வந்து கருத்து சொல்லிட்டு போயிட்டாரு. இதுல புதுசா ஒருத்தர் சேர்ந்திருக்காரு சார், திருச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் இனிக்கோ இருதயராஜ் அப்படின்னு. அவரு திமுகவுடைய பேனர்ல நின்று ஜெயிச்சார். அவர் உண்மையிலே அவர் திமுக கிடையாது, அவர் வந்து ஏதோ கிறிஸ்துவ கட்சி ஏதோ ஒண்ணு வச்சிருக்காரு. அந்த கட்சியை காமிச்சு அந்த மக்களை காமிச்சு என் பின்னாடி, என் சர்ச்சுக்கு பின்னாடி இவ்வளவு பேர் இருக்காங்க, என் ஜாதிக்கு பின்னாடி இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஸ்டாலின் அவர்களை, அவர் பாவம், அவரு நான் பார்த்த ஸ்டாலின்றது வேற, வெள்ளுடை வேந்தரா அப்படியே வீரமா நடந்து போன ஸ்டாலினை ஏமாத்தவே முடியாது.
சரி சரி.
ஆனா இது போல பல பேர் வந்து இன்னைக்கு ஏமாத்திட்டு இருக்காங்கன்றதுதான் உண்மை. அவர் எதுவுமே தெரியாம அப்பாவையா சட்டமன்றத்துல எப்படியாப்பட்ட ஆட்சி நடக்கு தெரியுமான்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. அந்த மாதிரி அவருக்கு சில தவறான தகவல்களை கொடுத்து அந்த கூட்டணியில சேர்ந்து அந்த உதயசூரியன் சின்னத்துல நின்னதுனால அவர் திமுக எம்எல்ஏ. நான் ஏன் இவ்வளவு விளக்கமா சொல்றேன்னா, அவரை திமுகன்னு சொல்ல முடியாது, அதே நேரம் அவர் சொந்த கட்சியை சேர்ந்தவர்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ மத்தவங்களை இப்ப பாமக எல்லாம் அவங்க
அதாவது ரெண்டும் கேட்டான், அதாவது ரெண்டும் கேட்டான். ஆணும் சேராம பெண்ணும் சேராம அலின்னு சொல்றாங்களே, அரவாணின்னு சொல்றாங்களே, அப்படி
எனக்கு தெரியல சார். அதாவது நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினரை வந்து நீங்க அங்க என்ன நடந்தாலும் சரி, எப்படி விமர்சனம் பண்ணாலும் அவன் கையை வந்து மாம்பழ சின்னத்தை தான் நோக்கி போவோம். அவன் உங்க தலைவர் யாரான்னு கேட்டா டாக்டர் ஐயான்னு தான் சொல்லுவானே தவிர, இப்ப யாரான்னு கேட்டா டாக்டர் அன்புமணி தான் சொல்லுவாரே தவிர அவனுக்கு வேற எந்த எண்ணமும் மாறாது. அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர்கள் நான் பார்த்தது.
இல்லைன்னா இன்னொன்னு சொல்லுவான், ரெண்டு பேரும் தான் எங்களுக்கு தலைவருமா, ரெண்டு பேரும் தான் தலைவருமா.
ஆமா ஆமா, ஐயா சொன்னா சொன்னதுதான் அந்த மாதிரிதான் அவங்க.
ஆமா,
ஆனா இவங்களுக்கு எல்லாம் அப்படிலாம் ஒரு கொள்கை எல்லாம் கிடையாது. ஏன்னா சீட்டு குத்துனால இன்னைக்கு திமுக எம்எல்ஏ அவருக்கு வந்து திடீர்னு ஒரு ஞானோதயம் பொறுத்திருக்கு. டாக்டருடைய இந்த சமீபத்திய தகவல் வந்து தன்னை மறந்துட்டாங்க மக்கள், அதனால விளம்பரத்துக்காக அவர் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு புதிய அரிய செய்தியை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான திடீர் தலைவர்களை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல எனக்கு சிரிப்பு தான் வருது. விளம்பரத்தை தேடி போற தலைவர் யாரு, போராட்டத்தை தேடி போற தலைவர் யாரு அப்படிங்கிறது கூட தெரியாம இந்த இனிக்கோ இருதயராஜ் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருக்கார். அவர் வந்து ஒரு கிறிஸ்துவ மத அமைப்பை வச்சிருந்தாருங்கிறீங்க. அது மத அமைப்பை வச்சுக்கிட்டு அது அவங்களுக்கான சுதந்திரம், நாம அதை தடுக்கல. அந்த கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுக்க யார் போராடினாங்கன்ற உண்மையாவது இந்த இனிக்கோ இருதயராஜுக்கு தெரியுமா? கிறிஸ்தவர்களுக்கு 3.5% இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுக்க போராடினதும் இதே இன்னைக்கு விளம்பரத்தை தேடுறான்னு சொல்றாரு இந்த தலைவர் டாக்டர் ஐயா தான். அந்த 3.5% இடஒதுக்கீடு எங்களுக்கு வேணான்னு திருப்பி கொடுத்தது கிறிஸ்தவர்கள் தான். அதுக்கு பின்னாலே ஏன் திருப்பி கொடுத்தாங்கன்றதுக்கு ஒரு விமர்சனங்கள் அன்னைக்கு நடந்தது. அந்த விமர்சனங்கள் சரியா தவறான்னு நாம வந்து மக்கள் பார்வைக்கு விட்டுருவோம். அந்த 3.5% இடஒதுக்கீடு கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்தது ஏன் வேணான்னு சொன்னாங்க அப்படின்னா, முஸ்லீம் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அவங்க அந்த இடஒதுக்கீடை பெருமையா நினைச்சாங்க. BCM, backward community முஸ்லீம். ஏன்னா அவங்களுக்கு அந்த தனி இடஒதுக்கீடு தேவைப்பட்டது. அதற்கு முன்பு அவர்கள் இடஒதுக்கீட்டினுடைய முழு பலனையும் அனுபவிக்கல. அதனால இஸ்லாமியர்கள் அந்த இடஒதுக்கீட்டை ஏத்துக்கிட்டாங்க. கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீட்டை ஏன் திருப்பி கொடுத்தாங்க அப்படின்னா, இதுக்கு இந்த இனிக்கோ இருதயராஜ் சரியான பதில் சொல்லணும். இல்லைன்னா அந்த ஆளை வந்து ஒரு ஆம்பளைன்னே சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரவாணின்னு தான் சொல்லுவேன்.
சார் அவ்வளவு விமர்சனம் தேவையில்லை சார், நம்ம நாகரிகமாக நம்ம விமர்சனம் பண்ணுவோம் சார்.
இவங்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு இல்ல இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், இல்ல இல்ல ஒரு தலை சிறந்த போராளிய இந்த இந்திய உபகண்டத்திலேயே வந்து சமூக நீதிக்காக இடஒதுக்கீட்டுக்காக டாக்டர் ஐயாவை போல போராடிய போராளிகள் யாரும் கிடையாது. அம்பேத்கர் போராடினார், பெரியார் போராடினார். அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட சமூக இடஒதுக்கீட்டுக்கு போராடினார், பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டுக்கு அங்கீகாரம் கொடுத்தார், ஆனா போராடல.
பிற்படுத்தப்பட்ட சமூகத்தின் இடஒதுக்கீட்டுக்கு போராடல. ஆனா அந்த போராட்டத்தை வரவேற்றார், அந்த போராட்டத்தை ஆதரிச்சார். அவங்க போராடினா அது நியாயம்னு சொன்னார். அதனாலதான் நம்ம இன்னைக்கு அம்பேத்கரை மதிக்கிறோம். அந்த இடஒதுக்கீட்டுக்கான அங்கீகாரத்தை சட்டத்துல பெற்றுக் கொடுத்தார். ஆனா தந்தை பெரியார் தமிழ்நாட்டுல மட்டும்தான் போராடினார். தந்தை பெரியார் தமிழ்நாட்டில் போராடினார். அந்த இடஒதுக்கீட்டை பத்தி மக்கள் மத்தியில தன்னுடைய பேச்சாற்றலால் தீவிர பிரச்சாரம் செய்தவர் பேர் என்ன அண்ணா, அதையும் நம்ம மறுக்கல. ஆனா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு, இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 27% இடஒதுக்கீட்டை கல்வியில பெற்றுக் கொடுத்த டாக்டர் ஐயா தான். அந்த கட்சி கூட்டணியில் இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, லாலு பிரசாத் யாதவ் இருக்காரு, கலைஞர் கருணாநிதி இருக்காரு. அத்தனை பேரும் உட்கார்ந்திருந்த கூட்டத்துல போராடி அந்த இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்த ஒரு மிகப்பெரிய போராளி விளம்பரத்தை தேடி போனார்னு சொன்னா பாத்தீங்களா இந்த இனிக்கோ இருதயராஜ். அதனாலதான் நான் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அரவாணிங்கிறேன் நான். இந்த கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீட்டை ஏன் கிறிஸ்தவர்கள் வேணான்னதுக்கு அன்னைக்கு பலர் சொன்ன காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்தவ மதத்திலே தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகம் இருக்காங்க.
ம்
அந்த மதத்தில் இருக்கவங்க கிறிஸ்தவ மதத்துல இருப்பதால், தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் கிறிஸ்தவ மதத்துல அதிகம் இருப்பதால் அவர்களுக்கு ஏற்கனவே தலித் சமூகத்திற்கு பழங்குடியினர் போக 19% இடஒதுக்கீட்டில் 18% இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இவர்கள் கிறிஸ்தவர்களில் சுருங்கி விடுவோம் அப்படிங்கிறதுனாலதான் கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீட்டை அவங்க வேண்டாம்னு சொன்னதா அன்னைக்கு ஒரு செய்தி. அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது, நாம அந்த ஆராயல, நாம அதுக்கான தரவுகளை தேடல.
ம்
அவங்க வேணான்னு சொல்லிட்டு கூட அதை பத்தி நாம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களே வேணான்ட்டு போகும்போது நமக்கு என்ன கவலை? அந்த இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்த டாக்டர் ஐயா போய் விளம்பரத்தை தேடுறான்னு சொல்றான் பத்தியா, இவனை விட வித்தாரக்கல்லன் யாரும் கிடையாது. விளம்பரத்திற்காக சினிமாவில் நடிச்ச உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சரா வச்சுக்கிட்டு அந்த கட்சியினுடைய தயவுல நீ வந்து எம்எல்ஏ ஆயிட்டு விளம்பரத்துக்காக வந்து தீபம் நான் பார்த்தசாரதி எழுதிய குறிஞ்சி மலர்ன்ற நாடகத்துல, தொடர் நாடகத்துல அரவிந்தனா நடிச்சுட்டு விளம்பரத்தை தேடியவர்கள் முதலமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் இருக்கின்ற அந்த கட்சிக்கு ஜால்ரா போட்டுக்கொண்டு அந்த கட்சியை தாங்கி பிடித்து கொண்டு போராட்டத்தையே வாழ்க்கையாக நடத்தி கொண்டு இருக்கின்ற டாக்டர் ஐயாவை விளம்பரத்தை தேடி போறான்னு சொன்னா பாத்தீங்களா? இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய பொய், மிகப்பெரிய அயோக்கியத்தனம், இதுதான் நிர்மூடத்தனங்கிறது.
அது நம்ம அவ்வளவு தூரம் அவரை பேச வேண்டியதில்லை. ஏன்னா அந்த தொகுதி மக்களே அவரை ஞாபகம் வச்சிருப்பாங்களான்னு தெரியல. இது மாதிரி ஏதாவது சொல்றதுனால அவரு இப்போ விளம்பரத்தை அவரு விளம்பரம் தேடினாருன்றதுதான் உண்மையான செய்தியா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்து நம்ம இந்த இந்த நம்ம ஆய்வு செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ இந்த முடிவு எடுத்ததுனால டாக்டர் ஐயா மக்களுக்கு சொல்ல வர செய்தி என்ன சார்? தலைவர் மாற்றம் என்பது, தலைவர் வந்து இனிமே நான் தான் அப்படின்றது
எந்த முடிவு சொல்றீங்க சார்? அதாவது சார், அவர் தலைவரா இருந்தா என்ன, நிறுவனரா இருந்தா என்ன, இல்ல அன்புமணி தலைவரா இருந்தா என்ன, செயல் தலைவரா இருந்தா என்ன, எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் ஒண்ணுதான்.
நான் ஏற்கனவே வந்து ஒரு சொல்லியிருக்கேன், நாங்க தைலாபுரத்துக்கும் போவோம், பனையூருக்கும் போவோம்.
சரி.
ஆனா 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 தேனாம்பேட்டை போக மாட்டோம், ராயப்பேட்டை லாய்ஸ் ரோட்டுக்கு போக மாட்டோம். அதெல்லாம் யாரும் கனவு காண வேணாம். பேர் எது வச்சிருந்தா என்ன சார் எங்களுக்கு?
இல்ல சார், இப்ப அதனுடைய தொடர்ச்சியான கேள்வி என்னன்னா, ஐயா அறிவிச்சாரு, உடனே வந்து கட்சியினுடைய தலைவரான டாக்டர் அன்புமணி அவர்கள் அடுத்த ஒரு பதிவை அவர் போடுறாரு. என்னன்னா, இந்த பதவி என்பது பொதுக்குழு கூடி தொண்டர்களால் ஏற்கப்பட்ட பதவி. இந்த பதவியை வந்து இந்திய தேர்தல் ஆணையமும் வந்து அங்கீகரிச்சிருக்கு. எனவே நான் வந்து இன்னும் தலைவராகவே தொடர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செய்தியை சொல்றாரு. நான் தலைவராக பயணிப்பது எங்கள் நிறுவனரான ஐயாவுடைய கொள்கைகளை நடைமுறைப்படுத்தத்தான் அப்படின்ற ஒரு செய்தியும் சொல்றாரு. இப்போ இந்த ரெண்டு விஷயத்துல இதுல நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. தலைவரா நியமிச்சது அறிவிச்சது ஒன்னா நீங்களா இருக்கலாம், ஆனா நான் தேர்ந்தெடுத்தது பொதுக்குழு உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. அதே நேரம் வந்து என் கொள்கையை வந்து உன்னுடைய கொள்கையை நிறைவேற்றுத்தான் அப்படின்ற ஒரு தலைவருக்கான தொண்டராகவும் அவர் இருக்கார். இப்போ இந்த பதிலை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார்? அதாவது பெரியார் மணியம்மையை கல்யாணம் பண்ணாரு.
ஆமா
மணியம்மையை கல்யாணம் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா பிரிஞ்சு போய் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாரு.
ஆமா.
ஆரம்பிச்சு அண்ணா என்ன சொன்னாரு? நான் ஆரம்பிச்ச இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் நான் தான், ஆனா இதுக்கான தலைவரா வந்து என்னுடைய தலைவர் பெரியார் வருவார், ஆகவே அவர் வரும் வரை அந்த தலைவர் பதவி காலியா இருக்குன்னாரு.
ஆமா.
அதையெல்லாம் அரசியல் நாகரிகம்னாங்க. அன்புமணி சொன்னதை மட்டும் ஏன் விமர்சிக்கிறாங்க? இதையே அரசியல் நாகரிகம் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப என்ன, மாமியா உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டியா? திமுக அறிவிச்சா அது அரசியல் நாகரிகம்.
இல்ல, அறிஞர் அண்ணா சொன்னதை அவர் கடைசி வரை நிறைவேற்றினார் சார்.
கருணாநிதி கடைசியா வந்து பெரியாருடைய தலைவர் பதவியை மூடிட்டு அவைத்தலைவர்னு ஒருத்தர் கொண்டாந்து உட்கார வச்சார்ல.
ஆமா
கருணாநிதியே தலைவர் ஆயிட்டார். தலைவர் பதவியை கருணாநிதியே தலைவர் ஆயிட்டு நெடுஞ்செழியன் பொதுச் செயலாளர் ஆக்கினாரு. அதுக்கு பின்னால் அன்பழகன் பொதுச் செயலாளர். இவங்கெல்லாம் வந்து நம்மளை விமர்சிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு? இதுல இவங்க என்ன குற்றம் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க அண்ணா அறிவிச்சையில குற்றம் கண்டுபிடிச்சிருக்கணும்ல.
ஆமா, உண்மைதான். இல்ல, ஆனா நீங்க வந்து ஒரு போராட்ட களத்தையே தன் வாழ்நாள் முழுக்க கொண்ட நிறுவனரை அமைப்பா கொடுத்த கட்சி வந்து பாடல் மகிழ்ச்சி. அந்த கட்சியை வந்து நீங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒப்பீடு செய்வதே கூட ஒரு ஊடகம் ஆனா என்னால ஏத்துக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கும் வந்து அந்த கட்சியினுடைய ஆரம்ப கால தலைவர்களுக்கு என்ன அங்கீகாரமோ அது இன்றளவுக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா திமுகவுக்கு ஆரம்பிக்கும் போது இருந்த எந்த தலைவரும் இப்ப இல்ல, அவங்க பேரன் பேத்தி கூட யாரும் இல்ல. ஆனா இன்னைக்கு இருக்கிறது வெறும் கலைஞருடைய குடும்பம் தான். கலைஞருக்கும் திமுகவுக்குமே நியாயமா சம்பந்தம் இல்லை அந்த வரலாறை பத்தி நம்ம பார்க்கும்போது. எனவே திமுகவோட ஒப்பிடுவது என்பது கூட ஒரு சரியான பார்வையாக எனக்கு தோன்றவில்லை.
இல்ல, நாம ஒப்பிட்டது சார் சார் ஒரு நிமிஷம், நாம ஒப்பிட்டது இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின் கூடயோ உதயநிதி கூடயோ ஒப்பிடல.
ஒரு
ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அரசியல் வியாபாரிகள், இவங்கெல்லாம் அரசியல்வாதிகளே கிடையாது, அரசியல் விற்பனர்கள், மேதைகள் கிடையாது. நாம் ஒப்பிட்டது பேரறிஞர் அண்ணாவோடையும் பெரியாரோடையும் ஒப்பிட்டோம். ஏன்னா அவர்களும் போராளிகள் தான்.
ஆமா, உண்மைதான் சார்.
நாம வந்து அவங்களோட தான் ஒப்பிட்டோம்.
இல்ல அவரு இல்ல இல்ல அண்ணா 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 சொன்னதுபடி அவர் உயிரோடு இருந்த வரையும் அந்த கட்சிக்கான தலைவர் என்று ஓப்பனா தான் வச்சிருந்தார். ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட ஏற்பாடோடு நடந்து கொண்டிருக்கின்ற மாநாட்டினுடைய அந்த நடவடிக்கைகளை பாதிக்குமா சார்? மாநாட்டுக்கான ஒரு தடை மாதிரி இது தோணலையா? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மாநாடுன்றது உலகளவிலான மாநாடு அளவுக்கு எடுத்துட்டு போறாங்க. ஏன்னா உலகில் உள்ள எல்லா வன்னிய சொந்தங்களும் ஒரு இடத்துல கூடக்கூடிய ஒரு இடம். அன்புமணி அவர்கள் அதுல ரொம்ப தீவிரமா இறங்கி களமாடிட்டு வராரு. ஒவ்வொரு 2 நாளைக்கு ஒரு முறையும் ஒரு பெரிய ஜூம் மீட்டிங்கோ அல்லது மக்களை சந்திக்கிறதோ மாவட்ட செயலர்களை கூட்டு பேசுறதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தீவிரமா இறங்கி அந்த செயல்பாடு செஞ்சுட்டு இருக்காரு. இவ்வளவு தீவிரமான செயல்பாடுக்கு நடுவுல இந்த மாதிரியான ஒரு அறிக்கை இந்த மாநாட்டு செயல்பாடை சீர்குலைக்கும் வகையில் இருக்காதா?
சார் எந்த விதத்திலையும் சீர்குலைக்காது.
ம்
பகத்சிங்கை தூக்குல போட்டாங்க, சுபாஷ் சந்திரபோஸ் எங்க இருக்காருன்னு தெரியல. இந்திய சுதந்திர போராட்டம் பாதிக்கப்பட்டதா? பல பேர் உயிரை தியாகம் பண்ணாங்க, பல பேர் செத்தாங்க. சுதந்திர போராட்டம் தொடர்ந்து உக்கிரமா தான் நடந்திருந்தது. இதனால வந்து எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க வந்து இதே வந்து திமுக அண்ணா திமுக இப்படி ஒரு பிரச்சனை நடந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன் காங்கிரஸ் கட்சியில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா ஆளுக்காள் வந்து சண்டை போட்டிருப்பாங்க.
ம்
அந்த பக்கம் ஒரு 50 பேர், இந்த பக்கம் ஒரு 50 பேர் மாத்தி மாத்தி அறிக்கை விட்டுருப்பாங்க. வைகோ பிரிஞ்சப்ப வந்து காளிமுத்து திமுகவில் காளிமுத்து அறிக்கை விட்டா அடுத்த நாள் நாஞ்சில் சம்பத் அறிக்கை விடுறாரு, பழம் தின்னும் பணம் தின்னும் வவால்கள் பேசக்கூடாதுன்னாரு. பல கட்சி மன்னன் காளிமுத்து பேசக்கூடாதுன்னாங்க.
ம்
திமுக இருந்து ஒருத்தர் அறிக்கை விட்டா இந்த பக்கம் இருந்து ஒருத்தர் அறிக்கை விடுவாங்க. வீரபாண்டியார் கலைஞருக்கு ஆதரவா அறிக்கை விட்டா
வைகோ இல்ல சார், வைகோ வெளியேறும் போது காளிமுத்து திமுக இருந்தார் இல்லையே, அவர் அதிமுக தான் இருந்தாரு.
இல்ல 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 சார், திமுக. அதுக்கு பின்னால ஆமா, அதுக்கு பின்னால ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பின்னால எப்பன்னா வந்து 89ல வந்து ஏன் சொல்றேன் அப்படின்னா 89ல கலைஞர் கருணாநிதி ராஜீவ்காந்தி செத்தப்ப அந்த நடந்த சட்டமன்ற தேர்தல்.
காளிமுத்துவா? ம் ஆமா
அப்ப கடலாடி தொகுதியில காளிமுத்து நிக்கிறாரு, கலைஞர் கருணாநிதி துறைமுகத்தில் நிக்கிறாரு.
ம்
அந்த தேர்தலில் ஜெயிச்சது கலைஞர் ஒருத்தர் மட்டும்தான்.
ஆமா ஆமா, ஒரே ஆள் தான்.
கலைஞர் போய் கடலாடியில பேசுறாரு.
ம்
அங்க கடலாடி வேட்பாளர் காளிமுத்து என்ன பேசினாருன்னா, தம்பி காளிமுத்து நீ கடலாடி வா, நான் துறைமுகத்தில் காத்திருக்கிறேன்னாரு. அவர் காளிமுத்து கடல்லையே மூழ்கி போயிட்டாரு. இவர் துறைமுகத்தில் தான் கடைசி வரைக்கும் காத்திருந்தார்.
சரி, ஆமா ஆமா,
அதனால சொல்றேன், அது நான் கேட்டதுனால தான் சொல்றேன் கரெக்டா.
சரி.
அப்ப அப்படி இருக்கிறப்ப காளிமுத்து அறிக்கை விட்டா அதுக்கு நாஞ்சில் சம்பத் எதிராக அறிக்கை விட்டுவாரு. வீரபாண்டியார் அறிக்கை விட்ட அறிக்கைக்கு பொன்முத்துராமலிங்கம் எதிராக அறிக்கை விட்டாரு. இப்படி அவங்க எல்லாம் மாத்தி மாத்தி அறிக்கை விட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க.
ம்
இங்க அப்படி வந்து ஒன்றும் பெருசா ஒன்றும் பிரச்சனை நடந்தல, ஏதோ ஒரு சின்ன சின்ன சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தது.
ம்
அது வந்து 2 நாள்ல சால்வ் ஆயிடுச்சு. இப்போ புதிய உத்வேகத்தோட மாநாட்டு வேலை துவங்கிருச்சு. முதல்ல கூட மாநாட்டு பந்தில பார்வையிட போகும்போது பாமகவுடைய
ம்
ஐயா நிறுவனர் டாக்டர் ஐயா போகும்போது ஒரு 10 பேர் போனாங்க கூட, அவ்வளவுதான்.
ஆமா.
அப்ப அன்புமணி பார்வையிட போனார், அப்போ ஒரு 10 பேர் போனாங்க கூட, அவ்வளவுதான். இன்னைக்கு மாநாட்டு வேலையை, ஆமா ஆமா, இன்னைக்கு மாநாட்டு வேலையை துவக்குறாங்கன்னா அங்க போய் 5000 பேர் நிக்கிறான்.
முக்கிய நிர்வாகிகள் மட்டும் போயிருந்தாங்க.
மாநாட்டு தெருவில் அன்புமணி பார்வையிடும் போது 5000 போய் நிக்கிறான். நாளைக்கு டாக்டர் ஐயா பார்வையிட போனார்னு வச்சுக்க, அப்பயும் ஒரு 5000 பேர் போய் நிற்போம். அதான் மாநாட்டு வேலை எந்த விதத்திலும் பாதிக்கப்படல. நாளைக்கு காலையில 8:30 மணிக்கு மாநாட்டுக்கு பூஜை போடுறாங்க. மக்கள் தொலைக்காட்சி சமூக வலைதளங்கள்ல வந்து அதை வந்து நேரலை ஒளிபரப்ப போறாங்க. மாநாட்டு வேலையை இப்ப திரும்பவும் பழையதை விட இன்னும் முழு உத்வேகத்தோட வந்து புறப்பட ஆரம்பிச்சிச்சு. இல்ல இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, சோர்ந்து போய் கிடந்தவன்லாம் இந்த மாநாட்டுக்கு கூட்டம் குறைஞ்சு போயிட்டா நம்ம மானத்தை திமுக காரனும் அண்ணா திமுக காரனும் கப்பல் ஏற்றிடுவான், இதை காரணம் காட்டி இது பண்ணா இப்ப இன்னும் வேகமா செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. மாநாடு முன்னை விட இன்னும் வேகமா நடக்கும்.
சரிங்க சார். ஏன்னா இந்த மாநாடு தான் வந்து பாடாளுமன்ற கட்சிக்கான ஒரு புத்துணர்ச்சியை தரணும்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் எதிர்பார்த்திருந்த மாநாடு. இப்ப திடீர்னு இந்த மாதிரியான அறிக்கைகள் என்பது அந்த மாநாட்டினுடைய வேகத்தை குறைக்குமோ என்ற ஐயப்பாட்டின் காரணமாக தான் அந்த கேள்வியை நான் வச்சேன். கடைசியான ஒரு கேள்வியா நான் இதை உங்ககிட்ட வைக்கிறேன் சார். கடைசி கேள்வின்றதை விட இந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பான ஒரு கேள்வி. நீங்களும் நானும் அதிகமா பேசியதுனால என்னவோ ரவீந்திரன் துரைசாமி சமீபத்துல ஒரு ஊடகவியலாளருக்கு ஒரு பதில் சொல்லும்போது சொல்றாரு, திருத்திங்க, நான் வந்து ஊடகவியலாளர் கிடையாது, நான் அரசியல் விமர்சகன் அப்படின்ட்டார். அது மாதிரி இதுக்கு முன்னாடி ஊடகவியலாளர்ன்ற போர்வையில அவரு விட்ட போர்டெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. காரணம் நான் இந்த அளவுக்கு சொல்ல காரணம்னா, அவரு தன்னை பாமக தான் வளர்த்ததுன்னு பல நேரங்கள் சொன்னாலும் கூட வஞ்சம் தீர்த்து நான் பாமக தோற்கடித்ததுல என்னுடைய பங்கு அதிகம் தேமுதிகவோட சேர்ந்துன்னு சொல்லிட்டு அதையும் அவர் சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு ஊடகவியலாளர் தான் திரு ரவீந்திரன் துரைசாமி. இது அவர் ஒரு முன்னுரிமை நான் சொல்லிடுறேன்.
இல்ல என்னன்னா, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சொல்றேன். அதாவது குருவி உக்கார பணம்பழம் விழுந்துச்சுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
<laughs> ஆமா,
பணம்பழம் அது கீழே விழுக போகுது, குருவி போய் உட்காந்த நேரத்துல விழுந்துருச்சு.
உண்மை
உடனே குருவி ஆஹா என்னுடைய வெயிட்டை தாங்க முடியாம தான் பணம்பழம் கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லுது பாத்தீங்களா? அந்த நிலைமையில தான் ரவீந்திரன் துரைசாமி இருக்கார்.
உண்மைதான், உண்மைதான் சார். அவர் என்ன பண்றாருன்னா, இப்போ பல ஊடக நண்பர்களோட அவருடைய கலந்துரையாடல் பேசும்போது திமுகவை நோக்கி பாமக நகர்ந்து வருது அப்படின்ற ஒரு செய்தியை வந்து கட்டமைக்கிறார். அது வந்து அது உண்மையா இல்லது அவர் சொல்ற மாதிரி மற்ற ஊடகமும் இது மாதிரியே நகர்த்தின்னு போகுது அப்படின்றதான் நம்ம பார்வையில பாக்குறோம். உண்மையிலேயே பாமக வந்து திமுகவோட சேருவதற்கான முயற்சிகள் தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் நடக்குதா? ஏன்னா அன்னைக்கு கரெக்டா அமித்ஷா வர நேரத்துல தான் இந்த அறிக்கையே வருது. அமித்ஷா வரும்போது இந்த அறிக்கை வரலன்னா அந்த கூட்டத்துல பிரஸ் மீட்ல கண்டிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவரும் உட்கார்ந்திருப்பாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு யூகம் அப்ப இருந்தது.
கரெக்டா இவர் வந்து தலைவர் இல்ல நான் தான் அப்படின்னும் போது அந்த அந்த வாய்ப்பு வந்து அப்ப ஏற்படுறதுக்கான வாய்ப்பா அமையல. இப்போ ரவீந்திர துரைசாமி போன்றவர் சொல்றதை பார்த்தா ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி உண்மையிலேயே திமுக நோக்கி போதா அப்படின்றத பார்க்க முடியுது. அது போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சிலரும் அதை வழிமொழிறாங்க. என் கேள்வி என்னன்னா, டாக்டர் ஐயா ரொம்ப அற்புதமா ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு, நான் போய் உன்னை போய் பார்க்கணுமா அப்படின்லாம் வந்து ஒரு எவ்வளவு பெரிய வேகமான ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இன்னைக்கு இப்படி நகர்ந்து போகுதுன்னா அது உண்மையா இருக்குமா அப்படின்றதுதான் என்னுடைய கேள்வி உங்ககிட்ட.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், ஒரு வாதத்துக்காக நம்ம வச்சுக்கோம். ஒருவேளை திமுகவோட கூட்டணி வச்சாலும் கூட அன்னைக்கு டாக்டர் ஐயா வந்து தேனாம்பேட்டை அறிவாலயத்துக்கு போக மாட்டார். அவங்க தான் தைலாபுரம் தோட்டத்துக்கு வரும். இப்பயும் நான் போய் இப்போ உன்னை வந்து பார்க்கணுமான்னு கேட்டதான் சரி. திமுக கூட பாமக கூட்டணி வைக்குமா? வைக்கலாம், வைக்காமலும் போகலாம். அதுக்கு வந்து எதிர்காலம் தான் பதில் சொல்லணும், காலம் பதில் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை தன்னுடைய நிலையை மாத்திக்கிட்டு இதே வந்து ஸ்டாலின் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஆணையிட்டு நினைச்சா 2 மாசத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிக்கலாம். ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து கர்நாடகாவில் வந்து இடஒதுக்கீட்டு உச்சவரம்பை 85% உயர்த்த போறாங்கிறாங்க.
ஆமா
69% இடஒதுக்கீடு உச்சவரம்பை இவங்களும் கர்நாடகா மாதிரி ஒரு 85%. ஏன்னா 10% தான் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் முன்னேறி சமூகத்துக்கு கொடுத்துட்டாங்கல்ல. ஆனா உச்சவரம்பை 90% உயர்த்தலாமே.
ஆமா.
அதுக்கு பின்னால சட்ட போராட்டம் வருது, அதை பார்த்துக்கலாம்.
ம் ம் ம்
90% உயர்த்தி எல்லா ஜாதிகளும் அவங்க ஜாதியினுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த இடஒதுக்கீடு ஒருவேளை இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிச்சிட்டாருன்னா கூட்டணி வச்சாலும் வைக்கலாம்.
ம்
இதுல என்ன சந்தேகம்? நமக்கு தேவை இடஒதுக்கீடு, சமூக நீதி, கல்வி, வேலை வாய்ப்பு, விகிதாச்சார அடிப்படையில் ஒரு இடஒதுக்கீடு.
இல்ல இப்ப நீங்க ம் இல்ல
இது கிடைக்கும் போது அதை விட ஒரு மிக இல்ல சார்,
இல்ல நீங்க சொல்றத பார்த்தா பழனிசாமி கடைசியா கடைசியா பிளே பண்ண மாதிரி இவரும் பிளே பண்ணிட்டு வரான்ற மாதிரி ஐயம் வருது சார்.
இல்ல ஒரு முறை தானே ஏமாந்தோம், இன்னொரு முறை ஐயா ஏமாற மாட்டார்ல.
ம்
எல்லாத்தையும் சரியா இருக்கான்னு பார்த்து நாம இவங்க என்ன இடஒதுக்கீடு நடத்த கொடுத்தாலும் திரும்ப ஒரு சட்ட போராட்டம் நடத்த வேண்டியிருக்கும்.
ம்
எப்படி அதுக்கு 2 பேர் கோர்ட்டுக்கு போவான்.
அவங்க ஆளுங்களே போவாங்க, அதையும் சொல்லுங்க.
ஏன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டு எழுத மாதிரி வசதி படைச்சவன் தரமாட்டான், அவனை வயிறு பசிச்சவன் விடமாட்டான். இது வரைக்கும் சாப்பிட்டவன் விடுவானா? விடமாட்டான். நாளைக்கு சட்ட ரீதியா நீங்க வந்து 100% சட்டத்துக்கு உட்பட்டு இடஒதுக்கீடு கொடுத்தாலும் கோர்ட்டுக்கு போக தான் செய்வாங்க. அது சட்ட போராட்டத்தை அப்புறம் பார்த்துக்கலாம். சட்ட போராட்டம் நினைச்சா தீரணும்.
இல்ல அதுவும் இந்த
அதனால அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல, டாக்டர் வந்து ஒரு ஒரு கூட்டத்துல சொல்ற மாதிரி இந்த ஊமை ஜனங்களுக்காக நான் தள்ளாத வயதிலும் கால் கம்பு ஊன்றியாவது நான் வந்து அவங்களுக்காக போராடுவேன்னு சொன்னாங்க. இப்ப நீங்க சொல்றத பார்த்தா அப்படியே ஊன்றி கின்றி இவர் போராடி வந்தா கூட அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்க தானே சார் கேஸா போடுறாங்க. நீங்க எப்படி அவங்களை இன்னும் நம்புறீங்க?
ஆமா சார்.
ம்.
இல்ல, அதுல என்ன ஒரு பிரச்சனை கேட்டீங்கன்னா, அந்த கேஸ் வெற்றி பெற்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா?
ம்.
அது அம்பாசங்கர் கமிஷன் அறிக்கை, சட்டநாதன் கமிஷன் கொடுத்த அறிக்கை. அவங்க வந்து வன்னியர்களுக்கு 12 முதல் 15% இடஒதுக்கீடு கொடுக்கலாம் ரெண்டு பேரும் சரியான தரவுகளின் அடிப்படையில, புள்ளி விவரத்தின் அடிப்படையில அவங்களுடைய ஒப்பீனியனை கொடுத்துட்டு போனாங்க. அந்த இரண்டு கமிஷன்ல ஏதோ ஒரு கமிஷனுடைய அறிக்கையை ஆதாரமா வச்சு இடஒதுக்கீடை கொடுத்திருந்தா இந்த வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு இன்னைக்கு அமுல்ல இருந்திருக்கும்.
ம். ஆமா.
எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு என்ன பண்ணாரு, ஜனார்த்தனன் கமிஷன் அறிக்கை வன்னியர்களுக்கு 10.5ல இருந்து 13% ஏதோ, அது எனக்கு என்னுடைய நினைவு சரியாக இல்லைன்னு நினைக்கிறேன், 10.5% இருந்து 13% வரைக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு அவருடைய ஒப்பீனியன்.
ம்.
யாரு? ஜனார்த்தனன் அவருடைய கருத்தை சொல்லிட்டு போயிருக்காரு.
ம்.
சரியான தரவுகளின் அடிப்படையில் அவர் வந்து அந்த கருத்தை அவர் கொடுக்கல.
எடுத்துட்டு வரல.
அதனாலதான் வந்து அந்த வழக்கு நீதிமன்றத்துல வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு நிக்கல.
ம்.
அம்பாசங்கர் கமிஷன் அறிக்கையோ சட்டநாதன் கமிஷன் அறிக்கையோ அடிப்படையா வைத்து எடப்பாடி பழனிசாமி இடஒதுக்கீட்டை கொடுத்திருந்தால் நீதிமன்றங்கள் வன்னியருடைய இடஒதுக்கீட்டை அங்கீகரித்திருக்கும். அதனால இன்னொரு முறை சட்டத்துல போய் மாற்ற அளவுக்கு பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ஐயாவோ அன்புமணி ராமதாஸ் அவர்களோ ஏமாளியா இருக்க மாட்டாங்க, ஏமாற மாட்டாங்க.
ம். பாதிக்கப்பட்ட வன்னிய மக்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு கல்விக்கான நல்ல வாய்ப்பாக அமையுமானால் பாட்டாளி கட்சி எடுக்கின்ற இந்த முன்னெடுப்பு அந்த சமூகத்திற்கு ஒரு விடிவெளியாக இருக்குமானால் வருங்காலம் அவர்களுக்கு நல்லதனமாக அமைய வேண்டும் என்ற உங்களுடைய எண்ணத்தை நானும் வழிமொழிந்து உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம். மீண்டும் இதை போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.